அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ஓட்டிங் அலையன்ஸ் பார்த்தலாம். முதல் இடத்துல வந்து முத்துக்குமரன் தான் மாசாக இருக்கார். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிறேன். இவ்வளோ நாள் நம்ம வந்து சௌந்தர்யா அப்படிங்கிற ஒரு ஃபேக் பர்சனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிருந்தோம். இப்போ என்னடான்னா சௌந்தர்யா பண்ண தப்புகளை நம்ம வந்து சொன்னோம் அப்படிங்கிறனால இப்போ சௌந்தர்யா ஃபேன்ஸ் நம்ம சேனலை லைக் பண்ணி சப் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இப்போ எல்லாமே வந்து பார்த்தா நம்ம சேனலை விட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து சௌந்தர்யா இந்த மாதிரி பல கேடுகெட்ட பிஹேவியர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பிஹேவியர் சுத்தமாக சரியில்லை. ஒரு ஆளை போய் அடிக்க போகிறதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி மஞ்சரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நாய் ஊழ விடுற மாதிரி ஊழ விட்டு அவங்கள வந்து மார்க் பண்ணுறது கேவலப்படுத்துறத நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அதனால் நம்ம இதுக்கு மேலே வந்து சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ண போகிறது இல்லை. அதனால் வந்து நம்ம இதுக்கு மேலே என்ன பண்ணுறோம், இந்த கேமுக்காகவே வந்து தன்னால் என்ன பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துட்ருக்க, எந்த கெட்ட வார்த்தை எதுவும் பேசாமல் கேம் விளாட்ற முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம். அதனால் முத்துக்குமரன் ஆர்மி, முத்துக்குமரன் ஃபேன்ஸாக நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஏன்னா நம்ம யார் உண்மையாக இருக்காங்களோ அவனுக்கு அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். சும்மா வந்துட்டு இவங்க இவ்வளோ நாள் நல்லா இவ்வளோ நாள் இவங்க என்னென்னா ஒரு சுயரூபத்தை வெளியே காட்டாமலே இருந்திருக்காங்க. இப்போ தான் வெளியே வருது. அப்போ நம்ம யாருக்கு அவங்கள நம்ம வந்து ஓரம் கட்ட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் முத்துக்குமரன் தான் இருபத்தொம்போது புள்ளி பதினாறு சதவீதம் ஓட்டுகள் ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ஓட்டு. வேறு லெவல் ஓட்டு. மக்கள் சப்போர்ட்டு முழுக்க முழுக்க முத்துக்குமரனுக்கு தான் இருக்குது. ஏன்னா முத்துக்குமரன் மேலே எந்த ஒரு கெட்ட பேரோ, இவர் வந்து இப்படி தப்பாக பேசுகிறாரு, ஒருத்தவங்களை வந்து இரிட்டேட் பண்ணுறாரு, ஒருத்தவங்களை வந்து ஏதாவது பண்ணுறாரு அப்படிங்கிறது இல்லை. அவர் அவர் கேம் வந்து விளையாடுறாரு. அவர் தன்னிச்சையாக தன்னை வந்து நல்லவனாக காட்டணும் அப்படிங்கிறது இல்லாமல் இயல்பாக வந்து இருக்கார். ஆனால் வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு வந்து சட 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 குறைஞ்சிருச்சு. பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தேழு சதவீதம் ஓட்டுகள் ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி பதினேழு. அதாவது நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி சௌந்தர்யாவுக்கும் முத்துக்குமரனுக்கும் வித்தியாசம் வந்து இருபதாயிரம் ஓட்டு இருந்துச்சு. நேற்றுக்கு முப்பதாயிரம் ஓட்டு, இன்றைக்கி ஐம்பதாயிரம் ஓட்டு முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கு டிஃப்ரென்ஸ். ஏன்னா நம்மள மாதிரி சப்போர்ட் பண்ணவங்க இப்போ பிடிக்கல, சௌந்தர்யாவை சுத்தமாக பிடிக்கல, அவங்க நடவடிக்கை சரியில்லை, மஞ்சரியை மார்க் பண்ணது தப்பு, இன்றைக்கி தர்சிகாவை அடிக்க போனது தப்பு, தர்சிகாவை அடிக்க போகிறது ஜாக்லையும் அடிச்சுக்குவாங்க, நீ எதுக்கு போகிற, அப்படி என்ன என்ன எவ்வளோ த இவ்வளோ பெரிய தப்பாக இருக்கட்டும், நீ எதுக்கு அடிக்க போகிற, அப்போ தப்புன்னா தப்புன்னு தான் நம்ம சொல்லுவோம், அதான் நம்ம வந்து சொல்கிறோம். அதனால வந்து சௌந்தர்யா ஃபேன்ஸ் நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, பண்ணுங்க நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே போன வீடியோலேயே. அதனால் மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அவங்க வந்து நம்ம சேனலை ஆதரித்து சப்போர்ட் பண்ணால் போதுங்கிறதான். அதுக்கப்புறம் வந்து ரணவ் இருக்காப்புல ஒம்பது புள்ளி எண்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டுகள் முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொன்று. ரணவ் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் வந்து மேலே வந்துக்கிட்டே இருக்காப்புல, மூணாயிரத்துக்கு வந்துட்டாப்புல. ஜாக்லின் தூக்கி கீழே போட்டாங்க, அவ்வளோதான். ஜாக்லினும் சௌந்தர்யாவும் சேர்ந்துக்கிட்டு அந்த வீட்டையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இது மாதிரி வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கோவா கேங் மாதிரி ஒரு கேங்கை சேர்த்துக்கிட்டு அது வந்து மக்களுக்கே பெருசாக பிடிக்கல. அதுக்கப்புறம் பாருங்கள் மஞ்சரி பாருங்கள், கடை நேற்றுக்கு பார்க்குறேன் கீழே இருந்தாங்க, ஆனந்தி சாச்சனா மஞ்சூரி இருந்தாங்க. இன்றைக்கி பாருங்கள் ஜாக்லினுக்கு மேலே வந்துட்டாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது இடத்துக்கு வந்து மஞ்சரி வந்துட்டாங்க. ஆறு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதம் ஓட்டுகள் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினொன்று. வேறு லெவல் ஓட்டு அப்படின்னு தான் சொல்லணும். சத்யாவை தூக்கி சாப்பிட்டாங்க, ரயானை தூக்கி சாப்பிட்டாங்க, ரஞ்சித் தூக்கி சாப்பிட்டாங்க, அப்படியே தூக்கி சாப்பிட்டு மேலே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சத்யா இருக்காப்புல அஞ்சு புள்ளி பன்னெண்டு சதவீதம் ஓட்டுகள் பதினேழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. அதுக்கப்புறம் ரயான் இருக்காப்புல நாலு புள்ளி ஏழு ஒம்பது சதவீதம் ஓட்டுகள் பதினாறாயிரத்தி எழுநூறு. ரயான் வந்து அந்த கூட்டத்தில் சேர்ந்துட்டு அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ரஞ்சித் வந்து நாலு புள்ளி அறுபது சதவீதம் ஓட்டுகள் பதினாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. ரஞ்சித் சார் வந்து நேற்றுக்கு வந்து ஒரு இது பண்ணார், அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து பவித்ரா இருக்காங்க பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ஓட்டு. அதுக்கப்புறம் தர்சிகா இருக்காங்க பதிமூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்பது ஓட்டு. எனக்கு தெரிஞ்சு தர்சிகாவுக்கும் இதுக்கு மேலே வந்து ஓட்டு வரும்னு நினைக்கிறேன். தர்சிகாவுக்கு ஓட்டு வந்து தர்சிகா இந்த வாரம் சேவ் பண்ணப்படுவாங்க. ஏன்னா வந்து இந்த Soundharya வந்து வாண்டடாக அடிக்க போனதெல்லாம் வந்து ஒஸ்ட் பிஹேவியர், அதனால் வந்து. அப்புறம் சாச்சனா வந்து மூணு புள்ளி இருபத்தெட்டு சதவீதம் ஓட்டுகள் பதினோராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அப்புறம் ஆனந்தி வந்து பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபது. மொத்தம் இந்த வாரம் வெளியேற போகிறது வந்து சாச்சனா இல்லை ஆனந்தி, அவங்க ரெண்டு பேர் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஓட்டிங் அலைன்ஸ் பார்க்கும்போது தெரியுது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலை திருப்பி ஒருக்கா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மக்களே. நன்றி, வணக்கம்.